வணக்கம், welcome to Pushpawin Maadi Thottam. Kasi தக்காளி சிறுத்து போச்சு. அவ்வளோதான், அதோட டைம் போல இருக்கு. ஆனாலும் பிஞ்சு வச்சிருக்கு ரெண்டு சின்ன சின்னதாக. அதுக்குள்ளே மாவு பூச்சி வேறு வந்துருச்சு. இந்த பூச்சி தான் பெரிய தொல்லை தக்காளி செடிக்கு. இங்கே ஒரு பிஞ்சு இருக்குது, இங்கே ஒரு பிஞ்சு இருக்குது, இது ரெண்டு பிஞ்சு இருக்குது. இது பழுத்துருச்சு, பறிச்சுக்கலாம். வச்சிருச்சு இந்த செடி மட்டும் 1 கிலோ தக்காளி கிட்ட வச்சுருக்கோன்னு நினைக்கிறேன். டேஸ்ட்டும் செம டேஸ்ட்டாக இருக்குது இந்த தக்காளி.